சென்னை துரைப்பாக்கம் குமரன்குடில் பிரதான சாலையில் கட்டுமான பணி ஒன்று நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று காலை அந்த கட்டுமான பணிக்கு வந்த மாரி என்பவர் அங்கு சூட்கேஸ் ஒன்று இருப்பதை பார்த்துள்ளார். இது பணிக்கு இடையூறாக இருப்பதாக எண்ணிய மாரி சூட்கேஸை தள்ளியுள்ளார். அப்போது அந்த சூட்கேஸில் இருந்து ரத்தம் வடிந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் அந்த வழியாக சென்ற துரைப்பாக்கம் காவலருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சூட்கேஸை திறந்து பார்த்தபோது ஒரு பெண்ணை துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்து சூட்கேஸில் அடைத்து வைத்து இங்கு வீசி சென்றிருப்பது தெரியவந்தது. பின்னர் இது குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த சென்னை இணை ஆணையரான சக்கரவர்த்தி, அடையாறு துணை கமிஷனரான பொன் கார்த்திக் குமார் உள்ளிட்டோர் உள்ளிட்ட போலீசார் சூட்கேஸை திறந்து பார்த்து கொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட பெண் யார் என்பது குறித்து விசாரணையை மேற்கொண்டனர். இதையடுத்து சூட்கேஸை பறிமுதல் செய்து உடல் பாகங்களை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கொலை செய்யப்பட்டு துண்டு துண்டாக வெட்டப்பட்ட உடல் பாலியல் தொழிலில் ஈடுபடும் சென்னை மணலியைச் சேர்ந்த தீபா வயது முப்பத்தி ரெண்டு என்பதும், இவர் திருமணமாகாமல் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்ததும், இடைத்தரகர் மூலமாக பாலியல் தொழிலில் ஈடுபட இங்கு வந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து சம்பவ இடத்தில் இந்த பெண்ணை துண்டு துண்டாக வெட்டி சூட்கேஸில் எடுத்து வந்து இங்கு வைத்தது யார் என போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்தனர். அப்போது அந்த சூட்கேஸை அதே பகுதியில் தங்கியிருந்த ஒரு நபர் வந்து போட்டுவிட்டு சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்தில் இருந்து சிறிது தூரத்தில் உள்ள ஒரு வீட்டில் தங்கியிருந்த நபரை பிடித்து விசாரணை செய்தனர். அப்போது அவர் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த மணிகண்டன் வயது இருபத்தைந்து என்பது தெரிய வந்தது. மேலும் விசாரணையில் நேற்று இரவு பாலியல் தொழிலில் ஈடுபடும் தீபாவை இடைத்தரகர்கள் மூலமாக வரவைத்ததாகவும், பின்னர் பணம் கொடுப்பதில் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதில் ஆத்திரமடைந்த மணிகண்டன் தீபாவை கொலை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். எனவே மணிகண்டனை கைது செய்த போலீசார் தற்போது தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.